ஏண்டா அவனோட பஸ்ஸில் போனேன் பஸ்ஸில் போனேன்னு சொல்கிறியே, அனுப்பிச்சி விட்டியால? அவனை போய் கேட்டுப்பார் சரியா? அப்போ வந்து ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணதுக்கு 40,000 ரூபா இன்றைக்கி இவ்வளோ காசு செலவாகுதுன்னு சொன்னதுக்கு ஃப்ராடு பேசுகிறேன்னு சொன்னேன்டா. அன்றைக்கி பச்சை பிள்ளைக்கு 40,000 ரூபா போட்டு விட்டாங்களேடே, என்ன கேட்டோடனே போட்டு விட்டாங்களே, உன்கிட்ட கேட்டு போட்டாங்களா? அப்போ நீ எவ்வளோ ஃப்ராட் பண்ண? ஒரு நாளைக்கு 10,000 வருதுன்னு சொல்லி வாங்கின பார்த்தியா? அன்றைக்கி 10,000 வந்துச்சாடா உனக்கு? ம், வெக்கமே இல்லாமல் போய் உட்காந்துக்கிட்டு இருக்கியே ஒருத்தன் பின்னாடி. அவனே ஒன்றா நம்பரு டேஸு, நீ அதை விட ஒரு டேஸு. என்ன உனக்கு ஒருத்தி ரெண்டு பேர் இல்லை, ஊரெல்லாம் பொண்டாட்டி ஊரெல்லாம் வப்பாட்டி. என்ன அப்படி இருக்கிறவன் நீ நல்ல ஆம்பளவனாக இருந்தால் குடும்ப பிரச்சனையை நீ என்கிட்ட பேசி தீர்த்துருக்கணும். அவன் குடும்ப பிரச்சனை உன்கிட்ட கொண்டு வந்தேனாடா? இல்லை இல்லை. ம், அப்போ அவன் குடும்பத்தை பிரித்து பார்ப்பியா? நீ எப்படா சான்ஸ் கிடைக்கும் கழட்டி விட்டு போகலான்னு ஊரில் ஒவ்வொருத்தி விடாமல் 4 வருஷம் 5 வருஷம்னு வந்து நல்லா இது பண்ணிவிட்டு போயிடுவேன். அதுக்கு இந்த மாதிரி ஒரு டேஸ் மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் பாரு கோவிந்தராஜ். நான் அவன் ஒன்றா நம்பர் மாமா, அவனுக்கு நீ சாட்டுறா பட்டு தட்டுற பாரு, நீ அதை விட ஒரு மாமா. 1,30,000 ரூபா ரீஃபைனான்ஸு நான் வந்தோடனே போட்டிருக்கேன். எனக்கு இந்த டீட்டெயிலாம் தெரியாதுன்னு நீ நினச்சிட்ருக்கியாடா? ம், இவெல்லாம் ஒரு ஆள், இவன் கேள்வி கேட்குறேன். டே கோவிந்தராஜ், நான் உன்னை கேட்குறேன், நீ நல்லா ஆவிக்குரியவனாக இருந்தால் அவன் யாருன்றதை ஃபஸ்ட்டு போய் கண்டுபிடிச்சிட்டு நீ என்னை வந்து கேள்வி கேளு. அப்போ நான் ஒத்துக்கிறேன்டா. அப்போ நானே வந்து உன்கிட்ட ஒத்துக்கிறேன், ஓகேவா?